Hi friends, welcome back to my channel Nelveli Tailor. இன்றைக்கி வீடியோவில் நம்ம shimmi எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து கிளாத்துலேயே நம்ம டேரெக்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். பட் என்னோடய கிளாத் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் வந்து ரொம்ப டிசைன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. நான் அதில் அப்படியே ட்ரா பண்ணேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வீடியோவில் கண்டிப்பாக தெரியாது. அதனால தான் இந்த மாதிரி பேட்டர்ன் ஷீட் வந்து வாங்கியிருக்கேன். பேட்டர்ன் ஷீட் வாங்கி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணியிருக்கேன். ஃபோல்டிங் சைடு என் பக்கம் இருக்குது. அதே மாதிரி நான் மடித்து போட்டிருக்க சைடு வந்து என்னோடய ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி மடிச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பேப்பர் ஆல்ரெடி ஈவனாக தான் இருக்கும். பட் இது கொஞ்சம் சுருண்டு சுருண்டு இருக்கிறனால நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து பேப்பரை ஈவன் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு மேலே தான் ஷோல்டர் வரும். கரெக்டாக ஷோல்டர் ஜாயிண்ட் அப்படிங்கிறது மேலே வரும். அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்காக நான் ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். ஒரு இன்ச்சில் பாதி 0.50 இதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த லைனில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட போகிறேன். இந்த மாதிரி ஷோல்டருக்கு வந்து நம்ம தையலுக்காக இடம் விட்டுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நெக் ரவுண்டு. நெக் ரவுண்டு வந்து நான் 3 இன்ச்சஸ் மார்க் பண்ணுறேன். அப்புறம் ஷோல்டருக்கு ரெடி ஷோல்டர் பார்த்திங்கன்னா நான் 2 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். கரெக்டாக 2 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தையலுக்கு வந்து கொஞ்சம் இடம் விட வேண்டியதாக இருக்கும். தையலுக்கு நான் பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு விடுறேன். 3 inch neck round, 2 inch ready shoulder, அப்புறம் 1 இன்ச் வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்காக விடுறோம். இப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 6 இன்ச்சஸ் வரும். டோட்டலாக இப்போ மெஷர் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 இன்ச் இருக்குது. இதை நீங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக நீங்கள் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம் ஹோல் லென்த்து. ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம 5.5 6 அப்படின்னு எடுப்போம். ஷிம்மிக்கு வந்து நம்ம 7.5 எடுக்கிறேன். 7.5 இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் தான் நம்ம வந்து செஸ்ட்டு மார்க் பண்ணுவோம். இது வந்து செஸ்ட் லைன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம 6 இன்ச்சஸ் நமக்கு டோட்டலாக வந்துச்சு. அதை அப்படியே கீழே 6 இன்ச்சஸ் மார்க் பண்ண போகிறேன்.
மார்க் பண்ணிவிட்டு இப்போ மேலேருந்து கீழே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு லைன் ட்ரா பண்ணோம்ல, அந்த லைனுக்கு மேலே கரெக்டாக செஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ எனக்கு செஸ்ட் ரவுண்ட் 34 அப்படின்னா டிவைடட் பை 4 8.5 இன்ச்சஸ் வரும். அதை வந்து நான் இதில் மார்க் பண்ணுறேன். இதை மார்க் பண்ணதுக்கப்புறம் எப்பவும் போல் சிடி யூஸ் பண்ணி ஆம்ஹோல் கர்வ் வந்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஆம்ஹோல் கர்வ் வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு தேவையான மெஷர்மெண்ட் எல்லாமே மறக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இந்த பேட்டர்ன் ஷீட்லேயே எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்கள் இதே பேட்டர்ன் வச்சு அடுத்ததாக ஸ்டிச் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நான் வந்து ஷிம்மியோட டோட்டல் லென்த் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத மார்க் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லென்த்து 19 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி 19 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டருக்கு நான் ரெண்டாவதாக ஒரு லைன் ட்ரா பண்ணலை, அதிலிருந்து இன்ச் டேப் வச்சு இந்த 19 இன்ச் அப்படிங்கிறத மார்க் பண்ணுறேன். இப்போது இதில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மேலே கொடுத்த அந்த 8.5 இன்ச்சஸை இந்த மாதிரி இப்போ கடைசியாக ட்ரா பண்ண லைன்லையும் 8.5 அப்படின்னு மார்க் பண்ணுங்கள். இப்படி மார்க் பண்ணதுக்கப்புறம் மேலேருந்து கீழே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போடுங்க. இங்கே மார்க் பண்ண 8.5க்கும் கீழே மார்க் பண்ண 8.5க்கும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம தையலுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்பேஸ் விடணும். தையலுக்கு நான் 1 இன்ச் மார்க் பண்ணுறேன். கீழே மடித்து தைக்கிறதுக்கு நமக்கு 1 இன்ச் தேவைப்படும். அதனால் கீழே 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். அடுத்தது சைட்லையும் அதே மாதிரி, சைடில் நமக்கு அவ்வளோ தேவைப்படாது, அரை இன்ச்சு போதும். பட் இருந்தாலும் நான் சைட்லையும் 1 இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக 1 இன்ச் மார்க் பண்ணி அந்த லைன் எல்லாமே ஜாயின் பண்ணிடுங்க.
அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கடுத்து நம்ம நெக் ரவுண்ட் மட்டும்தான் வரையலை. ஸோ நெக் ரவுண்டும் நம்ம வரைஞ்சி முடிச்சிடலாம். நெக்குக்கு வந்து நான் 7 இன்ச் மார்க் பண்ணுறேன். அந்த ஷோல்டர்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா 7 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் மேலேருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா 7.5 கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த லைனில் நெக் ரவுண்டு மேலே எடுத்த 3 இன்ச்சஸ் அப்படியே கீழேயும் நான் வந்து மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். அடுத்து எப்பவும் போல் சிடி யூஸ் பண்ணி இந்த மாதிரி நெக் ரவுண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ட்ராயிங் வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை கட் பண்ண போகிறோம். ஸோ இதோட இப்போ நம்ம கட்டிங் முடிச்சிருவோம். ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஹிப்பு வந்து ஷேப்பாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலேருந்து ஒரு 13 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அந்த 13 இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. கரெக்டாக ஒரு அரை இன்ச் இல்லை முக்கால் இன்ச்சில் இந்த மாதிரி புள்ளி வச்சுக்கிட்டு அதில் இந்த மாதிரி கர்வாக நீங்கள் வரைஞ்சிக்கணுன்னாலும் வரைஞ்சிக்கலாம். எனக்கு வந்து கர்வாக வேண்டாம் அப்படிங்கிறனால நான் ஸ்ட்ரெயிட்டாகவே ட்ரா பண்ணிக்கிட்டேன். ஸோ ஹிப் ஷேப் அப்படிங்கிறது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேப்பரை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிளாத் கிடையாது, இது பேப்பர் அப்படிங்கிறனால ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து இதை கட் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஸ்டிச்சிங்காக விட்டுருக்கோம்ல, அந்த லைன்லேயே நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். பிகினர் நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படிங்கிறனால நான் வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இது வரைக்கும் வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஆம் ஹோல் கர்வும் நல்லா எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அப்படியே நீங்கள் வந்து கட் பண்ணணும். அடுத்தது மேலேயுமே நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டோம்ல, அந்த லைனில் தான் கட் பண்ணணும். அதாவது ஈவன் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டோம்ல, அந்த லைனில் கரெக்டாக நீங்கள் கட் பண்ணணும். இது கட்டிங் லைன், இதுக்கு கீழே போட்டிருக்கிறது ஸ்டிச்சிங் லைன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நெக்கு வந்து கட் பண்ணணும். நெக்குமே நம்ம எப்படி ட்ரா பண்ணியிருக்கோமோ அப்படி கட் பண்ண போகிறோம்.
ஸோ பேப்பரை கட் பண்ணும்போது நல்லா கவனமாக கட் பண்ணுங்கள். லைட்டாக அந்த பக்கத்தில் ஃபோல்டு பண்ணிவிட்டு கட் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது நீங்கள் வந்து இந்த பேட்டர்ன் ஷீட்டை அன்ஃபோல்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதுதான் நம்ம ஷிம்மிக்கான பேட்டர்ன். இப்போது இதை வந்து எப்படி நம்ம கிளாத்தில் கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பேட்டர்ன் வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த பேட்டர்னை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போது நான் சொன்னல, இதுதான் நம்மளோட கிளாத்து. இதில் டிசைன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் நான் இதில் வந்து உங்களுக்கு ட்ரா பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா கரைப்பகுதி அப்படிங்கிறது எனக்கு ஆப்போசிட்டில் இருக்குது, ஃபோல்டிங் என் சைடில் இருக்குது. இப்போது இன்னொரு மடிப்பும் இதை மடிக்கிறேன். அப்போ நம்ம துணியை வந்து நாலாக மடிச்சிருக்கோம். இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம அப்படியே பேட்டர்ன் வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். நீங்கள் இதுக்கு மேலே பின் குத்திட்டு அதுக்கப்புறம் கூட கட் பண்ணலாம், இல்லை அப்படியே கூட கட் பண்ணலாம். பின் குத்திக்கிட்டிங்க அப்படின்னா பேப்பர் பறக்காமல் இருக்கும். இப்போ நான் வந்து இதை அப்படியே தான் கட் பண்ண போகிறேன். கரெக்டாக அந்த பேட்டர்ன் எங்கே முடியுதோ அந்த இடத்துல கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா எதுவுமே நீங்கள் கிளாத் வந்து விட வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி தையலுக்கும் சேர்த்து பேட்டர்ன்லேயே நம்ம வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதை கட் பண்ணி முடிச்சிட்டோம். இதை இப்படி அன்ஃபோல்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இப்படி கிடைக்கும். ஃப்ரண்ட்டு பேக்கப் ரெண்டுக்குமே நம்ம வந்து இதில் ஆல்ரெடி கட் பண்ணிட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம நாலாக ஃபோல்ட் பண்ணோம் அப்படிங்கிறனால இந்த மாதிரி நமக்கு ரெண்டு வந்து கிடச்சிருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே கிடச்சிருக்கும். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நம்ம அடுத்தது பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.